பீகார் மாநிலத்தில் இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் நூற்றி தொண்ணூறு இடங்களில் எங்களது கூட்டணி இன்று முன்னணியில் இருக்கிறது. இது ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஐஎன்டி கூட்டணியை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் ஐஎன்டிஏ தமிழகத்திலும் புறக்கணிப்பு நடத்துவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்திலும் வெல்லும்.
தேர்தல் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணின்னு எதிர்க்கட்சிகள் கூப்பாடு போட்டாங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அமைப்பு, அங்கீகாரம். அமலாக்கத்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு, வருமான வருமான வரித்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு. இதெல்லாம் ஒப்பிட்டு பேசுவது அப்படியே அப்படியே இருந்தா கூட இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிச்சது அப்ப வந்து தேர்தல் ஆணையம் யாரோட இருந்துச்சு? அவங்களோட இருந்துச்சு. அப்போ அப்படித்தானே நம்ம பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஜெயிக்கும் போது மட்டும் தேர்தல் ஆணையம் நல்லா இருக்கு, அப்ப இவங்க தோக்கும் போது தேர்தல் ஆணையம் நல்லா இல்லைன்னு சொன்னா சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
தேசிய அளவிலும் தொடர் வெற்றி, மாநில அளவிலும் தொடர் வெற்றி. உங்க மனநிலை எப்படி இருக்கு சார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவுதான்.
நம்ம திருச்சியின் புதிய பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உங்க வாழ்க்கையை இன்னும் பிரம்மாண்டமாக்க நீங்க ரெடியா? எஸ், நம்ம ஜி ஸ்கொயரோட next project new Panjappur bus ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே, அதுவும் சென்னை மதுரை ஹைவேலயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சப்பூர்ல வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கூட இருக்கிற கம்யூனிட்டிக்குள்ள இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் பட்டாவோட தராங்க நம்ம ஜி ஸ்கொயர். அறிமுகப்படுத்துகிறோம் ஜி ஸ்கொயர் நெஸ்ட், திருச்சியின் அடுத்த அடையாளம். Launching price of villa plots just rupees two triple nine per square feet மட்டும்தான். உங்கள் சுதந்திரத்துக்கான முதலடி ஜி ஸ்கொயர் நெஸ்ட் பஞ்சப்பூர். இப்பவே புக் பண்ணுங்க. For bookings call eight nine three nine seven six triple zero four.